Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோட கூட சங்கீதம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம் எடுத்துக்கோங்க. நான் நன்மையை பின்பற்றுகிறபடியால் நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் என்னை விரோதிக்கிறார்கள். ஆமீன். அதுக்கு அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே என்னை கைவிடாதையும் என் தேவனே எனக்கு தூரமாக இராதையும். ஆமீன். இதில் என்ன சொல்லியிருக்காரு சங்கீதக்காரனா, நான் நன்மை செய்யறேன், தேவன் எனக்கு என்ன சொல்லியிருக்காரோ அந்த நன்மையை செய்யறதுக்கு நான் அதன்படி நடக்க என்ன நான் ஒப்பு கொடுக்குறேன். அதனால் அந்த நன்மைக்கு தீமை செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு விரோதமாகறாங்க. தகப்பனே, என்னால் இந்த சூழ்நிலையில் முடியல, கர்த்தாவே என்னை கைவிடாதீங்க, என் தேவனே எனக்கு தூரமாக இராதீங்க. ஏன்னாக்கா நீங்கள் நன்மை செய்ய போச்சே அந்த நன்மைக்கு இப்போ நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரோட வழியில் நடக்கிறச்சே சிலப்போ என்ன ஆகும், உங்கள் சொந்த பந்தங்கள், உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாரும் உங்களை நிந்திப்பாங்க. நீங்கள் நன்மை செய்யறச்சே அவங்க நீங்கள் செய்ய தேர்ந்தெடுத்த அந்த நன்மை வழியை அவங்க விரோதித்து உங்களுக்கு விரோதமாக செயல்படுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கர்த்தரை பார்த்து சொன்னால், ஆண்டவரே என்னை கைவிடாதீங்க, தேவனே எனக்கு தூரமாயிராதீங்க. ஏன்னா அவங்கள உங்களை விரோதிக்கிறவங்க செய்கிற செயல்கள், பேசுகிற பேச்சுகள், இயேசு பேச்செல்லாம் உங்களுக்கு வலி வேதனையை தரும். ஆனால் அந்த நேரத்தில் ஆண்டவர் தான் உங்களுக்கு சகாயராக இருக்க முடியும். அப்போ அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்க, நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அது மாத்திரமில்லை, நீங்கள் நன்மை செய்யறத நீங்கள் அந்த வழியில் நடக்க போச்சு, நிச்சயமாக அதுக்கு விரோதமாக இருக்கிறவன் சத்ருவானவன் என்ன செய்வான், சில மனுஷங்க மூலியமாக உங்களை வேதனைப்படுத்தி உங்களுக்கு விரோதிக்க செய்வான். அதை நினச்சி துவண்டு போகாதீங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, நிச்சயமாக அவர் உங்களை கைவிட மாட்டார். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கூட ராஜாதி ராஜாவே ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின்படி தேவ ஜனங்கள் நாங்கள் நன்மை செய்ய ஆண்டவரே உண்மை நன்மையான வழியில் நாங்கள் நடக்கும்போது, அதை பின்பற்றும் போது நன்மைக்கு தீமை செய்கிற தேவ ஆண்டவரே ஜனங்கள் ஆண்டவரே அவர்களை எல்லோரும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விரோதமாக விரோதிக்கிற காரியங்கள் செய்யும் போது அது எவ்வளோ மனவேதனையாக இருக்கும் தகப்பனே. ஆண்டவரே, அப்படிப்பட்ட பாடு உபதிரவத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு தகப்பனே நீர் சகாயம் செய்வீராக. அவர்களுக்கு தூரமாக இருக்காதீங்க தகப்பனே, அவங்களுக்கு உதவி செய்யும் ராஜா, அவங்களை ஒரு நாளும் கைவிடாதியும் ஆண்டவரே. நீர் அவர்களை பார்த்துக்கொள்வதற்காக உம்முடைய சகாயம் ஆண்டவரே அவர்களுக்கு கிடைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமீன். ஆமீன். God bless you.